தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு புட்டி அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து வந்திருக்கேன்.
நீங்க சட்டையை போட்டு வந்திருக்கிறத பார்க்கும் போதே தெரியுது.
கையை ஏத்தி விட்டுக்குருவோம். ஆமா, என்னன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா சும்மா அப்படியே மூஞ்சிலே குத்துற மாதிரி மட்டு மட்டு மட்டுன்னு குத்துற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ஆமா. ஐயோ, நிறைய பேருக்கு இந்த இடையில இருந்து அடி வாங்குறவனு பூரா வகுத்தறிச்சலாவுல இருந்திருக்கேன்.
ஆமா, சரியான குட்டு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது நீ செட் பண்ற நரேட்டிவ்களுக்கு நான் ஏன்டா ஆட் பண்ணணும்? நீ ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவ, அதே நரேட்டிவ நானும் பேசணுமா? அப்படி ஒண்ணு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் இந்த இணையதள கூலிப்படை கும்பல்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
ஆமா.
அந்த நரேட்டிவ்களுக்கு எதிராக சும்மா குடு குடுன்னு கொடுத்துருக்காரு. அந்த மேட்ரு என்னன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம்.
ஏன் தலைவா எல்லா பேரும் ஆமாச்சாமி போறவரா திருமா?
ஆஹ் அதத்தான் சொல்றேன்.
அவர் நியாயத்தின் பக்கம் நிக்கிறவர் தலைவா, நீதியின் பக்கம் நிக்கிறவரு, தர்மத்தின் பக்கம் நிக்கிறவரு.
ஆமா ஆமா, அந்த மாதிரி ஒரு மேட்ரு தான் விஜய் அவர்களுக்கு எதிராக நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதை அண்ணன் திருமாவளவன் போட்டு உடச்சிட்டாப்புல.
அப்படியே புடவையில டபீர் டபீர்னு போட்டு விட்டாரா?
ஆமா, அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இந்த சமூக வலைத்தளங்கள்ல இந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுவானுங்க.
ம்
ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அந்த நரேட்டிவை நாமளும் ஆதரிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிலையை வந்து உருவாக்குவானுங்க.
ஆ
அந்த நரேட்டிவ்களுக்கு எதிராக நம்ம பேசணும் வச்சுங்களேன், நமக்கு இல்லாத பொல்லாத முத்திரையெல்லாம் குத்துவாங்க. அந்த மாதிரிதான் ஒரு நரேட்டிவை தொடர்ச்சியாக செட் பண்ணியிருந்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியின் நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் விஜய் அவர்கள் என்ன விதமான செயல்பாடுகள் செஞ்சாலும் அதுக்கு எதிராக தான் அவர் பேசுவாரு, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் எதிராக தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு நேர்மையானவர், ஒரு ஜனநாயகவாதி.
ம்
அந்த ஜனநாயகவாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு இன்னைக்கு விஜய் சம்பந்தமாக ஒரு கருத்து சொல்லி, நீ செட் பண்ற நரேட்டிவ்கள் எதுக்குமே நான் ஆட் பண்ண மாட்டேன்டா, என்னுடைய சுய கருத்தை நான் சொல்லுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எப்படி சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ம்
தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே சொல்லல தலைவா, அது நோட் this point.
ஆஹ் ம் ம் ம்
அதிமுக சொல்லல, பிஜேபி சொல்லல. ஆனால் நீங்க விஜய் அவர்கள் வந்து அந்த பேரணி என்ன சொல்றாருன்னா, ஆ சொல்லுங்க.
அதான் மேட்டர் சொல்லிடுறேன். ஆஹ் அதாவது ஒண்ணும் கிடையாது மக்களே, உங்களுக்கு தெரியும், ஒரு இரண்டு நாட்களாகவே இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த ரோட்ஸ் இது என்னது பதிமூன்றாம் தேதி மக்கள் சந்திப்பா, அந்த மக்கள் சந்திப்பை நிகழ்த்துவதற்காக டெய்லியும் காவல் நிலையத்துக்கு வந்து அப்படியே அலோலப்பட்டு அலைஞ்சு இருக்கிறாங்க, அனுமதி கொடுங்க அனுமதி கொடுங்கன்னு.
ம் ஆமா. ஆ
ஆனா அந்த காவல்துறை அதிகாரிகள் எந்தெந்த வகையில அனுமதியை மறுக்க முடியுமோ அந்தந்த வகையில அனுமதி மறுக்கிறாங்க. தொடர்ச்சியா ரெண்டு நாளுமே தொடர்ச்சியா பிளாஸ் நியூஸ், எந்த செய்தியை தொலை திறந்தாலும் சரி விஜய் அவருடைய இது மக்கள் சந்திப்புக்கு அனுமதி மறுப்பு, அனுமதி மறுப்பு அப்படின்ற மாதிரி டெய்லியும் பிரேக்கிங் நியூஸ்ல போட்டு இன்னைக்கு தவெக தான் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி அப்படின்னு நிலைமையை உருவாக்கி விட்டாங்க.
ஆமா.
சோ இது சம்பந்தமா என்ன பண்றாங்கன்னா அண்ணன் திருமா அவர்கள்ட்ட ஒரு கேள்வி தூக்கி முன்னாடிக்கிறாங்க. இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு வந்து போராட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆமா,
அதுக்கான தலைவர் திருமான என்ன பதில் சொன்னாரோ நீங்க சொல்லிருங்க.
அதுதான் சரியான அடி தலைவா.
ம்
தமிழ்நாட்டுல வந்து இன்னும் யாருமே வந்து இதுக்கு வாய் திறக்கவே கிடையாது. இதுதான் நான் சொன்னேன் முக்கியமான பாயிண்ட் அப்படின்றது.
ம் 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 ம்
ஆனா தமிழ்நாட்டுல வந்து நியாயத்தின் பக்கம் நீதியின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து அண்ணன் திருமாதான்.
ம் ம் ம்
அதனுடைய வெளிப்பாடாதான் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து மக்கள் சந்திப்புக்கு வந்து நீ அனுமதி தராம இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம் சொல்லியிருக்காரு.
ம் ஜனநாயகத்திற்கு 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 எதிரானது அதை வந்து பதிவு.
எதிரான விஷயம், இது எதிரான விஷயம், எதிரான விஷயம் அப்படின்ற விஷயத்த பதிவு செய்திருக்கார் என்றால் அப்ப அவருக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்.
இதுல என்ன துணிச்சல் தோழர், அவர் வந்து ஒரு ஜனநாயகவாதியா ஓப்பனா சொல்லுவாரு.
இல்ல தலைவா, அதத்தான் இந்த தலைவா இவர் ஒரு ஒண்ணுமில்ல, ஒரு திமுக ஒரு நரேட்டிவ் செக் பண்றாங்க, அதிமுக நரேட்டிவ் செக் பண்றாங்க.
நான் அதைத்தான் நம்ம ஆரம்பத்துல சொன்னோம்.
இந்த நரேட்டிவ்க்கு நம்ம சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா என்னென்னலாம் பண்ணுவாங்க தெரியுமா? உன் மேல பல அவதூறு உரு உருவாக்குவாங்க தலைவா.
உம் பரப்புவாங்க, அதெல்லாம் பரப்புவாங்க.
ஒன்னே மாதிரியே இருக்கிற ஆளை கொண்டு போய் வச்சு வேற ஆளோட படத்தை போட்டு விட்டு கூட செய்வாங்க. அந்த மாதிரி ஆளுங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமா,
சோ அந்த மாதிரி வந்து நீங்க உருவாக்குகின்ற நரேட்டிவ்களுக்கு நான் ஆட்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்,
என்னுடைய கட்சியை சார்ந்த லட்சோப லட்ச தொண்டர்கள் ஆட்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க வந்து அனுமதி மறுக்கிறீங்க அப்படின்னா அது ஜனநாயகத்திற்கு விரோதமானதுதான். இதுதான் என்னுடைய தீர்க்கமான கருத்து அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கின்றார் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள். சமூக வலைத்தளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அத்தனை தொண்டர்களுமே அண்ணன் திருமாவர்கள் வாய்ஸ் கொடுத்ததற்கு தங்களுடைய நன்றியை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் திருமாவர்கள்
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது வந்து அண்ணன் திருமா வந்து ஒரு மே ஒரு மேடைகள்லயே ஏதோ அதுல பேசிக்கவர், அந்த பேச்சை கேட்டிருக்கேன். அதாவது வந்து சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்தில் துணிச்சலாக சொல்லக்கூடியவன் தான் thirumavalavan அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
அவரே சொல்லியிருக்காரு.
அதாவது தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணி கட்சியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கூட இது சரி, இது தப்பு, இது தப்புன்னா தப்புன்னு சொல்றதுக்கே ஒரு துணிச்சல் தேவை இருக்கு.
தப்புனா தப்பு. கூட்டணி கட்சிகளை இருந்துகிட்டே எதிர்கட்சி வேலையை பாக்குற துணிச்சல் யாருக்கு வரும்?
அது அண்ணன் thirumavalavan மட்டும்தான் வரும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எதிர்கட்சி வேலை எந்த கட்சி பார்த்து இருக்குது?
விடுதலை சிறுத்தைகள்
விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்க தான் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணி இருக்காங்க. சரி,
இதுல நூறு சதவீதம் விடுதலை சிறுத்தைகள் இல்லை.
ஆமா சரி, இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். நீங்க சொன்னீங்க தெரியுமா, அதாவது ஜனநாயகவாதி அண்ணன் திருமாவர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க தெரியுமா?
ம் ம்
இதுக்கு இன்னொரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதாவது அண்ணன் திருமாவர்கள் தன்னுடைய கருத்தை துணிச்சலாக பதிவு செய்வதற்கான முக்கியமான காரணம் இன்னொன்று இருக்கு. என்ன தெரியுமா?
என்னது?
அவரும் பாதிக்கப்பட்டிருக்கார், விடுதலை சிறுத்தை கட்சியும் பாதிக்கப்பட்டிருக்குது.
ஓ,
ஏன்னா சமீபத்துல வந்து வணிகரணி மாநாடு அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து சென்னையில ஒரு மாநாடு போட்டாங்க, வணிகரணி மாநாடு. அந்த மாநாட்டுல மேடை போடக்கூடாதுன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் மேடையை மறுத்தார்கள்.
ஆமா,
மேடையை மறுத்துட்டாங்க, மேடையை நீங்க போடக்கூடாதுட்டாங்க. மக்கள் எல்லாம் திரண்டுட்டாங்க, ஆனாலும் மேடை இல்ல.
ம், மேடல்ல.
எதுக்கு? மாநாட்டுக்கு மேடை இல்ல. அண்ணன் thirumavalavan என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு லாரியை வர வச்சு அந்த லாரியவே மேடையா மாத்தி அந்த மேடையில் நின்று பேசினார் அண்ணன் thirumavalavan அவர்கள்.
அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டுக்கே அனுமதியை மறுத்த நபர்கள் தான், ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அப்ப சொல்லுவார்ல, இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது பதிவு பண்ணதானே செய்வாரு.
அதுவும் பாருங்க. ஆமா தலைவா, அதுல கூட அந்த மேடையில பேசுறப்ப அண்ணன் திருமா சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்துல எங்களுக்கு காவல்துறை அனுமதி தராது.
ம் ம்
அப்பொழுது ரிச்சாவில ஏறி நின்று பேசியிருக்கிறேன், ரிச்சாவில நின்ற பேசியிருக்கேன், புதுசு இல்ல அப்படின்றத வந்து.
ஆஹ் இது இன்னும் எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்ற
ஆனா கூட்டணி கட்சியிலே இருக்கிறோம், ஆனாலும் எங்களை இன்னும் இப்படித்தான் இந்த அரசு பார்த்து கொண்டிருக்கிறது என்று மறைமுகமா சொல்லாம நேரடியாவே சொல்லியிருக்கிறார்.
அவரே பதிவு பண்ணார்.
அதை வைத்திருக்க அதை வந்திருக்கான்னு கூட சொல்ல முடியாது, சுட்டி காட்டியிருக்கிறார்.
ம் ம்
அப்ப தனக்கு ஏற்பட்ட அதே பாதிப்பு இன்றைக்கு விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம்
இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு அவர் முதல் குரலா அன்னைக்கு கொடுத்திருக்காரு.
கொடுத்திருக்காரு. அது மட்டும் கிடையாது தலைவா, நம்ம மதுரை மாவட்டம் சாரி மானாமதுரையில ஐயாச்சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து வெட்டினாங்க, சாதி வரி பிடிச்சவங்க.
ம் ம் ஆமா ம்
எதுக்காக? புல்லட் ஓட்டிட்டு போனார்ன்ற காரணத்துக்காக. உடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மதுரையில் என்ன பண்ணாங்க பார்த்தோம்னா, அவங்களும் நாங்களும் புல்லட் ஓட்டுவோம், சமத்துவத்தை கற்பிக்கின்ற புல்லட் பேரணி அப்படின்னு சொல்லி ஒரு பேரணியை வச்சாங்க.
ஆமா.
யாரு? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். காவல் நிலையத்தை அனுமதி கேட்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் அனுமதி தரவில்லை.
ம்
அப்புறம் வந்து வழக்கமான நீதிமன்றத்துல கேஸை போட்டு அதுக்கப்புறம் அனுமதி வாங்கினாங்க. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி எப்பப்பெல்லாம் போராட்டங்கள் பண்றாங்களோ அப்பப்பெல்லாம் தடை விதிக்கின்ற ஒரு சூழல், ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடந்து கொள்ளுகின்ற ஒரு சூழல் இந்த தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமாக மேற்கொள்ளப்படுகின்றது மேற்கொள்ளப்படுகின்றது.
இது உண்மை தலைவா, இல்லைன்றே மறுக்க முடியாது. அந்த அந்த புல்லட்டு பேரணியில கூட பார்த்தோம்னா அந்த சிந்தனை செல்வன் கலந்து கொண்டார்.
வந்து அவர் மேல கேஸ், அவர் தான் ஏன் ஒண்ணு.
அவர் மேலே வழக்கு போட்டிருக்கு. அண்ணன் சங்க, அதுல முக்கியமான சங்கத்தமிழன் ரொம்ப கலந்து கொண்டாரு, அவர் மேலே வழக்கு போட்டிருக்கு.
ஆமா, மொத்தம் நூறு பேர் மேல போட்டாங்க தலைவா.
இதெல்லாம் ஏன் சொல்றேன், நூறு பேர் மேல வழக்கு போட்டாங்க. ஆனா கூட்டணி தர்மத்துக்காக இன்னைக்கு களத்துல நிக்கிறாங்க. அது இல்லையே நம்ம மறுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சவுகார் குளத்துல இறங்குறதுக்காக அம்பேத்கர் வந்து ஒரு போராட்டம் நடத்துறாரு. அது சம்பந்தமா ஒரு கூட்டம் நடத்துறாரு, ஒரு மாநாடு இந்த மாதிரி கூட்டம் நடத்தும் போது அங்க இருக்கக்கூடிய என்ன ஆகுதுன்னா, சாதி இந்துக்கள் நடத்தக்கூடாதுன்னு கலவரம் பண்ணி அடிச்செல்லாம் விரட்டுறாங்க. ஆனா கலவரம் பண்ணலாம் அமைதியா நடக்குது. அம்பேத்கரை பத்தி அவங்க லேட்டா தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி இவங்க என்ன செஞ்சாலும் கலவரம் பண்ணிடுவாங்க, இவங்க என்ன வேணாலும் இது பண்ணிடுவாங்க அப்படின்ற வந்து ஒரு பொய் பிம்பத்தை வந்து ஏற்படுத்துகின்ற முயற்சி வந்து சனாதனவாதிகளோட சேர்ந்து காவல்துறையும் இன்றைய அரசும் செய்து கொண்டிருக்கிறது.
அப்படின்னு டவுட் எழுது. சரி ரைட்டு.
ஆமா,
இது மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டும் இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள் கிடையாது. அதே மாதிரி வந்து நம்ம tamizhaga vetri kalagaத்துக்கு இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இதே ஒடுக்குமுறை இருக்குது. அதே மாதிரி தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் கூட பல ஒடுக்குமுறைகள் இருக்கு அப்படின்றத அவரே பதிவு பண்ணியிருக்காரு. கூடவே மத நல்லிணக்க பேரணி அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்டத்துல மக்கள் அதிகார கழகம் என்ன பண்ணாங்க, ஒரு பேரணி நடத்துறதுக்காக மேற்கொண்டாங்க, முயற்சிகள் மேற்கொண்டாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிகள் பேரணிக்கு அனுமதி வழங்கவில்லை. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் thirumavalavan கூட சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. கடைசியா அது வந்து அரங்க கூட்டமா நடந்துச்சு. சோ இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக போராட்டங்கள், பேரணிகள் இந்த மாதிரி வருகின்ற பொழுது தொடர்ச்சியாக தன்னுடைய அதிகார பலத்தை ஏவி விட்டு அடக்குமுறையை மேற்கொ மேற்கொள்கின்றார்கள். சரி, இன்னும்
தலைவா, இது எந்தெந்த கட்சிக்கு நடக்குன்னு தெரியுமா?
இல்ல அதெல்லாம் நடக்குது, இன்னும் இன்னொரு டேட்டா இருக்குன்னு சொல்லிடுவோம். ஆமா, இப்ப என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இரண்டு நாட்களாகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பண்றாங்க, அனுமதியை வந்து மறுத்துட்டே இருந்தாங்க, நீங்க மக்களை சந்திக்க கூடாது அப்படின்ற மாதிரி.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ம்,
இப்ப இன்னைக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க தலைவா, அனுமதி கொடுத்துட்டாங்க.
அப்படியா? கைதட்டிக்கிறேன் கைதட்டிக்கிறேன்.
கூடவே கை தட்டுறதுக்கெல்லாம் ஒருத்து கிடையாது தலைவா, ஏன்னா கண்டிஷன் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஏன்
இதைத்தான் நம்ம இதையும் நம்ம பேச வேண்டிய தேவைகள் இருக்குது.
அப்படியா? ஓ அப்படியா? என்ன கண்டிஷன்?
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல இவ்வளவு கண்டிஷன் போட்டு இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட்டு ஒரு அனுமதி கொடுத்ததாக வரலாறுகள் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுகின்றது. நான் பகிரங்கமா பதிவு பண்றேன், பயப்படுகின்றது. சரிங்களா? சரி, என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்கன்றது நான் பதிவு பண்ணிடுவோம். ஓகேவா?
ம் இல்ல இல்ல இல்ல.
பேசுறீங்களா? போன் வந்திருக்கா? ஓகே,
ஹலோ.
சரி, என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்கன்றதை பார்த்துருவோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ரோட் ஷோ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை கொடுத்திருக்கிறாங்க. ரோட் ஷோ ஏன் போகக்கூடாது கேட்டா டிராபிக் ஜாம் ஏற்படுன்னு சொல்லுவாங்க. நம்ம மதுரை மாவட்டத்துல ஆரப்பாளையத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ரோட் ஷோ போகலையா? சமீபத்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த பந்தல்குடி கால்வாய் சம்பந்தமான விவகாரம் கூட பெருசாச்சு பாத்தீங்களா?
அந்த சேலையை கூட துணியை மறைச்சு விடலையா?
போகலையா?
ஆ
ரோட் ஷோ போகலையா? இத்தனைக்கு வந்து ஆரப்பாளையம் என்ன பகுதி? இங்க இருக்க திண்டுக்கல் மாவட்டத்துக்கு, இங்க இருக்க தேனி மாவட்டத்துக்கு, பெரியகுளம், இந்த மாதிரி கொடைக்கானல், இந்த மாதிரி அனைத்து பகுதிகளுக்குமே பேருந்து எங்க இருந்து செல்கின்றதுன்னு பார்த்தோம்னா ஆரப்பாளையத்துல செல்கின்றது.
ஆமா
ஆரப்பாளையம் ரொம்ப ரொம்ப ஒரு ரஷ்ஷான ஏரியா. அப்ப அந்த இடத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மட்டும் ரோட் ஷோ போகலாம், ஆனா தமிழக வெற்றிக்கழகம் போகக்கூடாது. இது நிபந்தனை கொடுத்துருக்குறாங்க.
தலைவா, இதை ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற காலமா இருக்கட்டும், ஆண்ட கட்சி அதிமுக இருக்கட்டும், இரண்டு கட்சியுமே பயந்து போய் நிக்கிறாங்க.
பயந்துருக்குறாங்க. அது இல்ல இல்லைன்னு சொன்னா கூட பயந்துருக்குறாங்க.
இப்ப பயந்து இருக்காங்க. இதுல ஒரு விடை என்ன தெரியுமா? திமுக வந்து அதிமுக எல்லா இடத்துக்கும் போறதுக்கு அனுமதி உண்டு, பிஜேபிக்கு அனுமதி, அவருக்கு அனுமதி உண்டு தலைவா.
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ போறாருல, ஆஹ்
அதே மாதிரி பிஜேபிக்கு அனுமதி உண்டு தலைவா.
ஆர் எஸ் எஸ் பேரணி நடத்துவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க.
அதுல அந்த கேக்குறாங்க, இதுல யார் யாரு கலந்துக்கிட்டாங்க அந்த பேரை சொன்னா ஆர் எஸ் எஸ் யாரு பேரையும் சொல்லல, அது கூட அனுமதி உண்டு.
ம் அனுமதி உண்டு. ஆஹ் பாயிண்ட். ஆமா, யார் யார் பொறுப்பாளர் கேட்டதுக்கு பேரு தரல அவங்க.
பேரே தரமாட்டாங்க, ஆனா தரமாட்டேன்ட்டாங்க.
ஆமா.
ஆனா அந்த இதுக்கெல்லாம் அனுமதி தரப்படுகிறது, அந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது.
ம் ம்
இப்போ பிஜேபி நடத்தக்கூடிய மாநாடுக்கு அனுமதி தரப்ப தரப்படுகிறது.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து நேஷனல் பார்ட்டியை விட்டுருங்க, மாநிலத்துல திமுக அதிமுக விட்டு வேற எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் எந்த நிகழ்வு நடத்தாலும் தருவது கிடையாது.
ம் கிடையாது. சோ வந்து ரோட் ஷோ வந்து கிடையாது அப்படின்ன மாதிரி காவல்துறை அதிகாரிகள் நிபந்தனைகள் விதித்திருக்கின்றார்கள்.
இது திமுக ஆட்சியில இந்த மாதிரி நடக்குதுன்னா அதிமுக ஆட்சியில அப்படிதான் நடந்துச்சு.
ம்
அதுக்கு உதாரணம் என்ன, திருமா வந்து பார்த்தோம்னா தேசம் காப்போம் என்கின்ற பேரணி திருச்சியில நடத்துறாரு.
ம் ம் ஆமா ஆமா.
அந்த பேரணிக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கெல்லாம் நடத்தக்கூடாது, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்து வரும், இந்த மக்கள் இருக்கிற இடத்துல நடத்தவே கூடாது, எங்கேயாச்சும் போய் ஓரமா நடத்திக்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
ம் ஆமா ஆமா.
அப்படி ஓரமா விட்டப்பதான் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து லட்சம் பேருக்கு மேலாக அந்த பேரில் கலந்து கொண்டாங்க. என்பிஆர் என்ஆர்சி சிஏஏ சட்டத்தை நீங்க என்ன செய்யணும், ரத்து செய்யணும் அப்படின்றக்கா இருபத்தஞ்சு லட்சம் சிறுத்தைகளை திரண்டார் அண்ணன் திருமா அந்த ரோட்டை.
ம் ம்
அப்பதான் அண்ணன் திருமா சொன்னார், இந்த சாலை இன்றையிலிருந்து சிறுத்தைகளின் சாலை, அம்பேத்கர் சாலை அப்படின்ற அந்த பேரை பதிவு பண்ணாரு.
ம் ம் அப்படின்னு பதிவு பண்ணாரு.
இன்னைக்கு அதை அந்த நிலைதான் என்று இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு
இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் அடக்குமுறையில மேற்கொள்றாங்க. தன்னை விட வேற எந்த கட்சிகளுமே.
ஆஹ் மாறி மாறி இதைத்தான் செய்யறாங்களே தவிர வளர்ந்து வருகின்ற எந்த கட்சியுமே என்ன செய்யறாங்கன்னா சப்ரஸ் பண்றதுல மிக முக்கிய பங்காக திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து ஒரே மாதிரி செயல்படுகிறது. இதுதான் உண்மை.
ஆமா. சோ வந்து இது ஒரு நிபந்தனை, ரோட் ஷோ போக கூடாதுன்னு சொல்லி. இன்னொரு நிபந்தனை கொடுத்திருக்காங்க, என்ன தெரியுமா?
ம்
அதாவது ஆஹ் விஜயனுடைய வாகனத்துக்கு பின்னாடி அஞ்சு இல்லாட்டி ஆறு வாகனம் மட்டும் தான் தொடர்ச்சியா போகணுமாமா. வேற எந்த வேற எந்த வாகனமும் போகக்கூடாது. என்னங்க இது எப்படி எடுத்துக்கிறது? இன்னைக்கு வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு பயணம் போறாரு அப்படின்னா அவர் பின்னாடி வெறும் அஞ்சு கார் ஆறு கார் மட்டும் தான் போகுதா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நீங்க சொன்ன மாதிரி தொடர்ச்சியா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, ரொம்ப பீஸ்ஃபுல்லா போறாரு. சார சாரையா வந்து மக்கள் எல்லாத்தையுமே வந்து டாடா ஏஸ்ல தூக்கி போட்டு குட்டியால தூக்கி போட்டு கூட்டி போறாங்க.
தலைவா எல்லாம் இந்த ரைட்டு தான். விஜய் வந்து தன்னுடைய சனாதனத்தை ஆதரிச்சிருந்து ஆதரிச்சு பேசியிருந்தா அவருக்கு நூறு வாரம் கூட போட்டுன்னு சொல்லியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க.
அனுமதி கொடுத்துருப்பாங்க நேரா. ஆமா.
அவர் என்ன செய்ய, முதல் கொள்கை எதிரியே பிஜேபி. அப்ப பிஜேபி ஆர் எஸ் எஸ் சொல்றாரு.
ம் ம் ம்
அப்ப பிஜேபி ஆர் எஸ் எஸ் சொல்றோன்னு என்ன ஆயிருது, ஆர் எஸ் எஸ் பிஜேபி நேஷனல்ல இருந்து திமுக சொல்லி உத்தரவு போடுறாங்களா இல்ல திமுக சொல்லி உத்தரவு போடுதான்னு தெரியல தலைவா.
ஆஹ் இல்ல விஜய் சொன்ன மாதிரி பிஜேபியும் இது திமுகவும் கூட்டணியில் இருக்கிறாங்களா மறைமுகமா?
மறைமுக கூட்டணியில இருக்கு.
இதெல்லாம் கேள்வி எழும்புது.
ஏன்னா மே மேக்சிமம் பார்த்தோம்னா அறுபது சதவீத சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் நிர்வாகம் பண்ணக்கூடிய எல்லாருமே எல்லா மாநிலத்தை சார்ந்த தமிழர்கள் கிடையாது, நாற்பது சதவீதம் தமிழர்கள்.
ம் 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 ஓகே,
அப்படி இருக்கும்போது யாரு இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றா, யாரு நடைமுறைப்படுத்துறா? திமுக செய்கிறதா, பிஜேபி செய்கிறதா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயை ஒடுக்குறதுக்கான முயற்சி செய்யறாங்கன்னு தெரியவில்லை.
தெரியல. ஓகே, சோ வந்து இந்த மாதிரி ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க, அஞ்சுல இருந்து ஆறு வாகனம் மட்டும் தான் பின்னாடி போகணுன்ற மாதிரி.
ம்
இன்னொரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க, இதுதான் ரொம்ப ஒரு ஹைலைட்டான நிபந்தனை.
அதே நான் நிபந்தனை.
என்னன்னா, விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தின் போது வெறும் இருபதுல இருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் மட்டும்தான் பேசணும். கரண்ட் வந்துருச்சு. திமுக ஆட்சியில கரண்ட் வேற திடீர்னு போது எப்ப போதுன்னு வேற சொல்ல முடியல. சரி ரைட்டு, ஒரு வழியா கொடுத்தீங்களே, கரண்ட் மறுபடியும் வர வச்சீங்களே, நன்றிகள். சரி, அடுத்த நிபந்தனை எல்லாம் பார்த்தோம்னா இருபதுல இருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் மட்டும்தான் விஜய் அவர்கள் பேசணுன்ற மாதிரி நிபந்தனை கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஹானஸ்டா சொல்றேன் தோழர், இதெல்லாம் ரொம்ப சர்வாதிகாரத்தினுடைய உச்சம்.
அப்படியா? இதெல்லாம் பாசிசத்தினுடைய உச்சம்.
ஏன்னா மக்களை சந்திக்க போறாங்க, மக்களுடைய குறைகளை பற்றி பேச வேண்டிய தேவைகள் வரும். அதே மாதிரி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எந்தெந்த வகையில இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த மக்களுக்கு எதை எதை செய்யல, தேர்தல் அறிக்கையை பத்தி பேச வேண்டிய தேவைகள் வரும். ஆனா வந்து நீ வெறும் இருபதுல இருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் மட்டும்தான் பேசணுன்ற மாதிரி நிபந்தனைகள் விதிக்கிறீங்க அப்படின்னா சர்வாதிகாரத்தினுடைய உச்சம் நான் பதிவு பண்றேன்.
ஆனா இது சர்வாதிகாரத்துடைய உச்சமா கூட இருக்கட்டும் தலைவா, திமுக சர்வாதிகார உச்சத்தையே பயன்படுத்தட்டும்.
ம்
ஆனா அந்த திமுகன்ற இந்த ரூலிங் பார்ட்டிக்காக சொல்றேன், அண்ணாவுக்கு அப்படியே ஒரு இடத்துல பேசுறதுக்கு மேடையில அவர் லேட்டா போறாரு.
ம் சரி.
டைம்லாம் முடிஞ்சு பேசுறதுக்கான டைம் முடிஞ்சு அவ்வளோ அன் லேட்டா போறாரு.
ம் ம்
ரெண்டே நிமிஷம் தான் இருந்துச்சு. ரெண்டு நிமிஷத்துல வந்து உலக செய்தியை சொல்லிட்டு போயிட்டார் அண்ணா. அது மாதிரி ரெண்டே நிமிஷத்துல பேசி பயங்கர பரபரப்பு.
ம் ரெண்டு நிமிஷத்துலயா? ஆ
அன்னைக்கெல்லாம் வந்து அண்ணா கலைஞர் பேசுனா நிதி கொடுத்து டிக்கெட் வாங்கி போய் பேச்ச கேட்ட காலங்கள் உண்டு.
உண்டு. இன்னைக்கு மாதிரி வந்து இரநூறுவா கொடுத்து யாரையும் கூட்டி போகல.
கூட்டி போலாம், அவங்க பேசுற கேட்கிற காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினது உண்டு அண்ணாவுக்கும் நம்ம கலைஞர் அவர்களுக்கும்.
ம் ம்
அது மாதிரி இன்னைக்கு திமுக இல்ல கிடையாது, கலைஞர் திமுக வேற இல்ல.
அதிமுகவும் இல்லை. ஆமா. ம்
அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு நிமிடத்துல அண்ணா என்ன பயன்படுத்தினாரோ அந்த ஸ்ட்ராட்டஜியை விஜய் அவர்கள் பயன்படுத்துவார்.
ம் நடக்கும்.
இருபத்தஞ்சு நிமிஷத்துல மிரட்டி விட்டுருவாப்ல.
இருபத்தஞ்சு நிமிஷம்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏட்டுக்க, இது பாசிசத்தினுடைய உச்சமா இருந்தாலும் கூட
எல்லாம் வந்து ஏன் சாதாரணமா ஒரு போராட்டம் நிகழ்த்துறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கெஸ்ட்டுமே குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பேசினாலும் கூட அங்க வந்திருக்க கெஸ்டோடைய ஸ்பீச் எல்லாம் மொத்தமா சேர்த்தோம்னா குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மணி நேரமாச்சும் ஆகுங்க.
ஆகும்.
ஆனா நீங்க வெறும் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தைந்து நிமிடம் தான் மட்டும் தான் பேசணும்னு சொல்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இன்னொரு நிமிடம் என்ன தெரியுமா, காரில் அமர்ந்தபடியே தான் இருக்கேன் மாமா, எந்திரிக்க கூடாது, உட்கார இது எந்த வகையில சேர்க்கிறதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை ஒடுக்குவதன் மூலமாக இங்க என்ன நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்னா tamizhaga vetri kalagam இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் எதிர்கட்சி, அவர்தான் எதிர்கட்சி.
அவர் தான் எதிர்கட்சியாக, எதிர்கட்சி அவங்க தான். நீங்களே வந்து எதிர்கட்சின்றத tamizhaga vetri kalagam எதிர்கட்சி என்று சொல்வதை விட திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் இது எதிர்கட்சி என்பது வந்து தமிழ்நாட்டுல tamizhaga vetri kalagam என்பதை வந்து நீங்களே நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அவங்க இன்னொன்னு நிரூபிச்சிருக்காங்க, என்ன தெரியுமா, இத்தனை தடைகள் விதிச்சிருக்காங்களே, இத்தனை நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்களே, இந்த நிபந்தனைகள் பின்னாடி காவல்துறை கூறுகின்ற காரணம் என்னன்னு பார்த்தோம்னா கூட்டம் அதிகமா வரும்.
என்ன
அப்ப கூட்டம் அதிகமா வரும்ன்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க. விஜய் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கின்றத இவங்க இன்னைக்கு இருக்கிற காவல்துறை அதிகாரம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஒப்புக்கொள்கின்றீர்கள்.
அப்ப மக்கள் செல்வாக்கு இருக்கின்றத ஒத்துக்கிறீங்க. ம்
சோ விஜய் அவர்களுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக சேரும் அப்படின்றத நீ திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகமே ஒப்புக்கொண்டுள்ளது. சோ விஜய் அவருடைய செல்வாக்கு என்னவென்று வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பார்ப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. ஒரு சனிக்கிழமை விஜய் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு அப்படின்னா அடுத்த ஏழு நாளைக்கு இதான் டாபிக், அடுத்த ஏழு நாளைக்கு தான் டாபிக். இதை வச்சு நோட்ஸ் எடுப்பாங்க, எந்த அளவுக்கு விஜய் டிமெரிட் பண்ணணுமோ உட்காந்து பண்ணிருப்பாங்க. சரி, நமக்கு கண்டென்ட் கிடைச்சா போதும்.
டிமெரிட் பண்றவங்க டிமெரிட் பண்ற விஜய, விஜய் வந்து மக்களுக்காக உண்மையா என்ன பேசுறாருன்னு நம்ம எடுத்து சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம், நம்ம டீ கிடையாது,
நாம சொல்லுவோம், நாம டீகோடிங் பண்ணுவோம். பாதிக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமா ஏதாவது குரல் சொல்றாரா, ஏதாவது பேசுறாரா, டீகோடிங் பண்ணுவோம் என்பதனை கூறிக்கொண்டு
அவ்வளவுதான். மக்களுக்கு அடிப்படை தேவைகளையும் உரிமைகளுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம் தலைவா.
பேசிக்கொண்டே இருப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.